இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுரிசிலி சமா அலைக்கும் மித்ராரா. அல்லாவிடத்திலே அதிகமாக நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு நான்கு விதமான நன்மைகளை கொடுக்கின்றான். ஒன்று, உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். இரண்டாவது, உங்களுக்கு மழை பஞ்சம் இருந்தால் மழை பஞ்சத்தை நீக்கி செழிப்பாக்குகின்றான். மூன்றாவது, உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்து இல்லை என்றால் செல்வத்தை அதிகமாக்குகின்றான். நான்காவது, குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றான். அன்புக்கினியவர்களே, இந்த பிரார்த்தனைக்கு மத்தியிலே மன தூய்மை தான் இறைவனிடத்திலே மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கின்றது. அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மக்காவை சேர்ந்தவர்கள். மக்காவிலே கடுமையான பஞ்சம். குன்துமி மக்கத்தன் ஃப மக்கா ஃபீஹா கஹத்துன் கபீர், கடுமையான பஞ்சம், மக்கள் எல்லாம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள். வகான் அன்னாசு யஸ்தஸ்கவுன பி அரஃபாத், அரஃபா என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய மகாநாத்திலே, மிகப்பெரிய அந்த மைதானத்திலே அவர்களெல்லாம் ஒன்று கூடி மழை தேடி தொழுகை தொழுது மழை கேட்டார்கள். ஆனால் மழை பெய்யவில்லை, மாறாக ஃபலம் யஸ்தாது இல்லா சித்தத்தன், மென்மேலும் பஞ்சம் அதிகமானது. ஒரு வாரம் முழுவதும் அங்கே இருந்தார்கள். இரண்டாவது வாரம் ஜும்மா வரைக்கும் அங்கேயே இருந்தார்கள். அந்த இரண்டாவது வார ஜும்மாவிலே நான் பார்த்தேன் ஒரே ஒரு மனிதர், ஃபராய்த்து ஃபீஹிம் ரஜுலன் அஸ்வத லஈஃபுன் அல் பத்னி, உடலெல்லாம் மெலிந்து கருப்பு நிறம் நிறைந்த ஒரே ஒரு மனிதர் மட்டும் அந்த ரெண்டு வாரம் இல்லாமல் அன்னைக்கு மட்டும் அவர் கடைசியாக வந்தார். அவர் சஜிதாவிலே ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு சஜிதாவிலே இருந்தார். சஜிதாவிலே இப்படி துவா கேட்டார், லா அர்ஃபா ஒரு அழசி மின சுஜூத் ஹத்தா தஸ்கி இபாதக். யா ரப்பே, சத்தம் போட்டு ஆர்வத்தில், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ மழை தராமல் நான் இந்த தலையை தரையை விட்டு எடுக்க மாட்டேன் என்று கூறினார். உடனே நான் பார்த்தேன், ஃபரஐத்து கிதஅத்தம் மினஸ் சஹாப், ஒரு வானத்திலே மேக மூட்டம் வந்து மழை ஏற்பட்டு கடுமையான மழை, பஞ்சமெல்லாம் தீர்ந்தது. அவரை யார் என்று கண்டுபிடித்து பின்னாடியே நான் சென்றேன். அவர் ஒரு சாதாரண அடிமை. அவரை விலைக்கு வாங்கி உரிமையிட திட்டமிட்டேன். அதே போன்று காசு கொடுத்து விலைக்கு வாங்கி உரிமையிட்டேன். அவர் கேட்டார், ஏன் என்னை உரிமையிட்டீர்கள்? இல்லை, இத்தனை பேருக்கு மத்தியில உன்னுடைய துவா மன தூய்மையான துவா இறைவனிடத்திலே அங்கீகரிக்கப்பட்டது என்று சொன்னால் உண்மையிலே நீ பாக்கியம் நிறைந்தவன், அதை நான் பார்த்து விட்டேன் என்று சொன்னவுடன் அவர் சரி என்று ஒப்புக்கொண்டு அன்று இரவே அல்லாவிடத்திலே துவா கேட்டார். யா அல்லாஹ், நான் இஹ்லாஸ் என்பது உனக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும் என்று நான் துவா கேட்டேன், மற்றவருக்கு தெரிந்து விட்டது ரப்பே, என்னுடைய மூச்சை என்னிடமிருந்து எடுத்து விடு என்று அவருடைய துவா அங்கீகரிக்கப்பட்டு அங்கேயே மரணித்து விழுந்தார் என்ற வரலாறு நமக்கு சொல்கின்றது. எனவே மன தூய்மை இருக்கிறதே.